வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். அடிக்கடி சத்தியமூர்த்தியும் அர்ச்சுனா அவர்களும் டோமன் ஜெரி போல அடிபட்டு கொண்டிருப்பது ஊடகங்களுக்கு ஒரு தீனியாக இருக்கிறது. சரி, எங்களுடைய ஊடகத்திலும் இந்த செய்தியை ஒலிபரப்ப வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்டதன் காரணத்தினால் நாங்கள் இந்த செய்தியை ஒலிபரப்புகின்றோம். ஆம், பாராளுமன்றத்திலே நீங்கள் அறிந்த விடயம், பல வீடியோக்களிலே பார்த்த விடயம், சத்தியமூர்த்தி அவர்களை, அவர்களுடைய பதவியை, அவர் எங்கே போனார், எங்கே வந்தார், எப்படி இருக்கிறார், எப்படி இந்த பதவி அவருக்கு ஏற்பட்டது, அவருக்கு உரிய அனுமதி இல்லாமல் அந்த பதவியில் இருக்கிறாரா இல்லையா என்பதையும், வெளிநாடுகளிலே இருந்து உதவி செய்கின்ற டயஸ்போரா அமைப்பிலே இருக்கின்ற பலர் அவருக்கு உதவி செய்கிறார்கள். அதுக்கு கணக்கு காட்டப்படவில்லை, கள்ளக்கணக்கிலே இருக்கிறது. கள்ளக்கசை மாற்றுவதற்காக யாழ்ப்பாணத்திலே டயஸ்போரா ஒரு சிலர் இறங்கி சத்தியமூர்த்திக்கு சில பணங்களை கொடுத்து அதனை மாற்றிக்கொள்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டை, ஆதாரமில்லாத குற்றச்சாட்டை அர்ச்சுனா அவர்கள் சுமத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒளிநாடா நாங்கள் கூற வேண்டிய அவசியமில்லை, பல ஊடகங்களிலே தெரிக்க விடப்பட்டிருக்கிறது. இதனுடைய உண்மையான காரணம் என்ன, எதற்காக இவர் இப்படி கூறுகிறார் என்பதையும் நாங்கள் ஒரு புறம் இருந்து பார்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அது ஓர் சரி தவறு தாண்டி, அதாவது 2009ற்கு பிற்பாடு நடைபெற்ற விடயங்கள், சத்தியமூர்த்தி அவர்கள் அரசாங்கத்திடம் சரணடைந்ததும் கூட சுவிட்சர்லாந்திலே வந்து அகதி அந்தஸ்து பெற்று 14 நாட்களுக்குள் திரும்பி மீண்டும் இலங்கைக்கு சென்று அரசாங்கத்தோடு இணைந்து கடைசி யுத்தம் நடைபெற்றது. அதாவது கடைசி யுத்தத்திலே போர் குற்றங்கள் நிகழவில்லை என்று சத்தியமூர்த்தி அவர்கள் சாட்சியம் அளித்ததாகவும் அர்ச்சுனா அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். அது எதற்காக என்பதற்காக, அதற்கு பரிகாரமாக அப்பொழுது இருந்த அரசாங்கம், ராஜபக்ச அரசாங்கம், அப்பொழுது இருந்த அரசாங்கம் அவருக்கு வாழ்நாள் பதவியை, யாழ்ப்பாணத்திலே வாழ்நாள் பதவியை கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் ஊடாகத்தான் இப்பொழுதும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பதவியை விட்டு விலகாமல் அந்த பதவியை இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பதவி கொடுக்கப்பட்ட காரணம், சத்தியமூர்த்தி அவர்கள் கடைசி யுத்தத்திலே எந்தவித யுத்த மீறல்களும் நடைபெறவில்லை என்று சாட்சியம் அளித்ததற்காக என்று அர்ச்சுனா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். நீங்கள் பல வீடியோக்களில் அதனை பார்த்திருக்கலாம். இது நாங்கள் ஜோடிக்கப்பட்ட செய்தி அல்ல, அவரால் கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள். அதே வேளையிலே யாழ் போதனா வைத்தியசாலையிலே நடைபெறுகின்ற சில சில குற்றச் செயல்கள், அசம்பந்த போக்கிலே நடைபெறுகின்ற விடயங்கள், சில ஊழியர்களோ அல்லது தாதியர்களோ வைத்தியர்களோ செய்கின்ற தவறை சத்தியமூர்த்தி அவர்கள் தட்டி கேட்காமல் அவர்களுக்கு தடவி கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுவும் அர்ச்சுனாவால் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே வேளையிலே அந்த குற்றச்சாட்டுக்கள் சரி தவறு என்பதை தாண்டி இந்த வெளிநாட்டிலே இருந்து கள்ளப்பணம் மாற்றப்படுகிறதா அல்லது சத்தியமூர்த்தி அவர்களுக்கு அந்த பதவியில் இருப்பதற்கான அந்த தகுதி இல்லாமல் அந்த பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டதா, ஏன் கொடுக்கப்பட்டது, இப்படியான பல கேள்விகளை அவர் அங்கே கேள்விக்கணைகளை ஒவ்வொருவருடைய தலையிலேயும் விசிறி எறிந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குரல் அடைத்து அடைத்து பேசி அதை கேட்டிருக்கிறார். அதே வேளையிலே தான் 14க்கு மேற்பட்ட வழக்குகள், அதாவது குற்றங்கள் தன்னில் சுமத்தப்பட்டும் அதன் பிற்பாடும் தான் சாவகச்சேரி விடயத்தில், ஊழல் விடயத்தில் தான் தலையிட்டதாகவும், அதே வேளையில் 400 மில்லியன் ரூபாக்கள் ஒதுக்கப்பட்டதாகவும், 200 மில்லியன் ரூபாக்களை யாரோ ஒரு அமைச்சர் எடுத்து சூறையாடியதாகவும், இப்படி பல குற்றச்சாட்டுகளை அவர் சுமத்தி இருக்கிறார். அந்த வகையிலே இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யா என்பதை அல்லது உண்மையாக இருந்து நிரூபிக்க முடியுமா இல்லையா என்பதையும் தொடர்ந்தும் இருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையில் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைக்கும். அத்தோடு கூட எமது முகநூல் பக்கத்தையும் மறக்காமல் லைக் செய்யுங்கள். செய்தி பிடித்திருந்தால் தயவு செய்து மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள், பகிருங்கள். அதே வேளையிலே உங்களுடைய கருத்துக்களை கீழே சரியோ தவறோ அந்த கருத்துக்களை எங்களுடைய யூடியூப் சேனலின் கீழே கொமெண்ட்ஸில் நீங்கள் பதிவதற்கு மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.